வணக்கம். நம்ம இன்றைக்கி நின்றுக்கூடிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு தேனி ரோடு. இது மதுரையிலேருந்து வரக்கூடிய பைபாஸ். ஸோ இந்த ரோட்டில் தான் வந்துட்டு மதுரையிலேருந்து தேனிக்கு போகிறோம். இந்த காலேஜ் கேம்பஸ் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய அருளானந்தர் காலேஜோட கா காம்பவுண்ட் வால். ஸோ இந்த பஸ் ஸ்டாப் நேம் வந்துட்டு கோட்டையூர் விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டையூர் விளக்கு கருமாத்தூரில் இருக்கக்கூடிய கோட்டையூர் விளக்கு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா எங்களோட காலேஜ் அமைய இருக்கிறது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருமங்கலம் டுவர்ட்ஸ் கருமாத்தூர் டு திருமங்கலம் சொல்லி ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் ஒரு பஸ் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரோட்டில் எங்களுடைய காலேஜ் கேம்பஸ் அமைய இருக்குது. இன்றைக்கி நம்மளோட காலேஜ் கேம்பஸ் டூர் பார்ப்போம். நம்ம நிற்கிற ரோடு, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருமங்கலம் டு கருமாத்தூர். என்னோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருமங்கலம், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கருமாத்தூர். ஸோ திருமங்கலம் டு கருமா கருமாத்தூர் போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாம் இதெல்லாம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம நிற்கக்கூடிய ஏரியா தான் நம்மளோட காலேஜ் கேம்பஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் நம்மளோட காலேஜ் கேம்பஸ். ஸோ அதோடைய பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப் நேம் வந்து அழகு சிறை பஸ் ஸ்டாப், அழகு சிறையில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வாகைக்குளம் ரோடு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா மதுரை டு நீங்கள் வாகைக்குளம் பஸ் ஏறினாலும் இந்த வாகைக்குளம் பஸ்ஸில் வந்து இங்கே பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கிக்கிட முடியும். இது வாகைக்குளம். இதுக்கு அடுத்த ஊர் பார்த்தீங்கன்னா வாகைக்குளம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா எய்ம்ஸு போகக்கூடிய பாதை, எய்ம்ஸ் போய் கப்பலூர் போய் போகக்கூடிய பாதை. ஸோ மதுரையிலேருந்து கப்பலூர் வழியாக வாகைக்குளம் பஸ்ஸுனாலும் நீங்கள் வரலாம். அல்லது மதுரையிலேருந்து காண்டே வரக்கூடிய பஸ்ஸுனாலும் நீங்கள் இங்கே அழகு சிறை பஸ் ஸ்டாப்பில் இறங்க முடியும். அல்லது திருமங்கலம் டு கருமாத்தூர் பஸ்ஸில் போனாலும் இந்த நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் அழகு சிறை பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்க முடியும். வாங்க காலேஜுக்கு போகலாம். நம்ம காலேஜ் கேம்பஸ்க்கு வந்திருக்கிறோம். இதுதான் நம்ம காலேஜோட என்ட்ரன்ஸ். வாங்க போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். இந்த வருஷம் எங்களோட இன்ஸ்டியூஷன் பார்த்திங்கன்னா தேர்ட்டீன்த் இயர் நாங்கள் கிராஸ் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்ட்டீன்த் இயரில் பார்த்தீங்கன்னா எங்களோட தேர்ட் பிரான்ச் ஆரப்பில் எங்களோட ஃபஸ்ட் பிரான்ச் இருக்குது சின்ஸ் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து சிக்ஸ்டீனில் பார்த்தீங்கன்னா எங்களோட பாசிங்காமர branch and two thousand twenty ஃபைவ்ல எங்களோட தேர்ட் பிரான்ச் இங்கே எங்களோட யூனிட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எங்களோட இந்த இன்ஸ்டியூஷனில் என்ன ஸ்பெஷலைசேஷன் பார்த்தீங்கன்னா diploma in human care nursing சொல்லக்கூடிய human care and diploma in catering science course. So இங்கே எங்களுடைய பிரான்ச், எங்களோட இன்ஸ்டியூஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட் இயர் லான்ச் பண்ணுறனால இங்கே என்ன மெயினான ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சேரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பெண்களுக்கு எஸ்பெஷலி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட தேவையில்லை, ஃபுல் ஸ்காலர்ஷிப். எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுற அந்த ரீசன்னால் இந்த வருஷம் சேரக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் முற்றிலும் இலவசம். அவங்க catering science one year course எடுத்து படிக்கலாம், அல்லது கேட்ரிங் சயின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டூ இயர் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அல்லது டிப்ளமோ ஹியூமன் கேர் சொல்லக்கூடிய நர்சிங் எடுத்து படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி கொடுக்குறோம். ஹாஸ்பிட்டல்ஸில் மேக்ஸிமம் அவங்க ஒரு டுவெல்த்து முடிச்சுக்கலாம், அல்லது ஒரு டென்த்து முடிச்சுக்கலாம், ஈவன் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட போதுமானது ஒரு குவாலிஃபிகேஷன் தான். படிச்சுட்டு எனக்கு டிகிரி முடிச்சுக்கிறேன் சார், எனக்கு ஒரு நல்ல ஜாப் அமையலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் ஒன் இயர் டிப்ளமோனா இங்கே ஒன் இயர் கிளாஸஸ் நடக்காது. Maximum of three months classes நடக்கும். அந்த த்ரீ மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இன்டர்ன்ஷிப் அனுப்பிடுவோம். அந்த இன்டர்ன்ஷிப்ன்றது ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும். ஸோ அந்த இன்டர்ன்ஷிப் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸில் ஜாப் இருக்கும். அந்த இன்டர்ன்ஷிப்ன்றது ட்ரைனிங் பீரியட். உங்களோட ட்ரைனிங் நீங்கள் மூணு மாதம் என்ன நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸில் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு இரநூறு பேரோ இல்லை ரெண்டாயிரம் பேர் எவ்வளோ பேர் சேர்ந்தாலும் அவ்வளோ மாணவர்களுக்கும் இங்கே கல்வி சொல்லி கொடுத்து அவங்களுக்குடைய முயற் முழுமையான ஒரு பயிற்சி கொடுத்து நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உத்தரவாதம் கொடுக்குறோம். இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இது எதுக்குமே நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. ஸோ நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியது எங்களோட காலேஜ் லொக்கேஷன் அந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். இங்கே வந்து நீங்கள் என்கொயரி பண்ணி நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணாலே போதும். சார் நான் வந்து ஒரு டென்த்து ஃபெயிலாக இருக்கேன், இல்லை ப்ளஸ் ஒன் டிஸ்கண்டினியூ ஆகிருக்கிறேன் சார், எனக்கு வீடு வந்து உசிலம்பட்டி இல்லை ஆண்டிப்பட்டி, நான் வந்து சேர்ந்து படிக்கலாமான்னா தாராளமாக எடுத்து நீங்கள் படிக்கலாம். நீங்கள் மதுரை மாவட்டத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி இங்கேருந்து வந்து நீங்கள் படிக்க முடியும். சார் நான் வெளியூராக இருக்கிறேன், ஸோ நான் வந்து தேனியிலேருந்து வரேன் சார், எனக்கு இங்கே வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷனில் படிக்க முடியுமானா தாராளமாக நீங்கள் படிக்க முடியும். சார் நான் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிக்கணும், நான் வந்து ஒரு செஃப்பானு பார்க்குறேன், நான் இங்கே நியர்பையில் உள்ள நிறையா காலேஜஸ் இங்கே நியர்பையில் இருக்குது. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி இங்கே நியர்பையில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஸ் வெள்ளச்சாமியார் காலேஜ் இருக்குது, அருளானந்தர் காலேஜ் இருக்குது, முத்துராமலிங்க தேவரையா காலேஜ் இருக்குது. ஸோ வரிசையாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இங்கே நான் டிகிரி முடிச்சிருக்கேன் சார், நான் வந்து ஒரு கேட்ரிங் சயின்ஸ் கோர்ஸ் படித்து நான் ஒரு செஃப்பானு நினைக்கிறேன், இல்லை ஒரு ஹோட்டலோட ஜிஎம் ஆனு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக இங்கே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா one year diploma one year டிப்ளமோன்னு சொல்லும்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் த்ரீ மந்த்ஸ் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாலே நல்ல ஒரு ட்ரைனிங் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். அதுலேயும் எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இப்போலாம் சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் ட்ரைனிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்ராடில் ஓவர்சீஸில் இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம். அது பார்த்திங்கன்னா பெய்டு இன்டர்ன்ஷிப். நீங்கள் இனிஷியலாக பேமெண்ட் வீசா ப்ராசஸிங் மட்டும் கட்ட வேண்டியிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டைஃபன் மினிமம் பார்த்தீங்கன்னா four to five lakhs per annum வந்துட்டு உங்களுக்கு ஸ்டைஃபன் கிடைக்கும். இந்த ஸ்டைஃபன் படிக்கிற ஒரு சிலருக்கு இல்லை எல்லாருக்குமே கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே உண்டு. இங்கே படிக்கிற அனைத்து மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் வேலைவாய்ப்பு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எங்களோட காலேஜ் லொக்கேஷன் இதுதான். திருமங்கலம் டு கருமாத்தூர் ரோட்டில் காண்டைன்ற ஊரில் அமைஞ்சிருக்குது. அழகுசிறை பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் முற்றிலும் இலவச கல்வி. நீங்கள் பண்ண வேண்டியது, நான் சார் டென்த்து முடிச்சிருக்கேன் சார், நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நான் டென்த்து முடிச்சிருக்கேன், இல்லை லெவன்த்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டு, இல்லை நான் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகிட்டேன் சார், நான் இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். இதுக்கு டிகிரி முடிச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. எனி நீங்கள் ஒரு ஸ்கூல்ஸில் முடிச்சிருக்கிறீங்க, எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஸ்கூல்ஸை வந்து பாதியில் டிஸ்கண்டினியூ ஆகிட்டீங்க, இல்லை நான் ஒரு பாலிடெக்னிக் சேர்ந்து டிஸ்கண்டினியூ சார், ஒரு காலேஜில் சேர்ந்து டிஸ்கண்டினியூ, ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து டிஸ்கண்டினியூ, நான் வந்து இந்த டிப்ளமோ படித்த உடனே ஜாபுக்கு போகலாமா? தாராளமாக போக முடியும். நீங்கள் டிகிரி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன் சார், ஒரு பிஜி முடிச்சிட்டேன், எம்சிஏ முடிச்சிட்டேன் சார், பட் ஆனால் எனக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்ச மாணவர்கள் கூட இங்கே ஒரு டிப்ளமோ ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சுட்டு நல்ல வேலை வாய்ப்புக்கு போக முடியும். ஸோ எங்களோட காலேஜ் கேம்பஸ்குள்ளே வாங்க.
இதுதான் எங்களோட காலேஜ் நியூ கேம்பஸ். ஸோ இந்த கேம்பஸில் தான் அடுத்து எங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்களோட காலேஜ் கேம்பஸ். அரௌண்டு ஒரு டுவெல் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் எங்களோட காலேஜ் கேம்பஸ் அமைஞ்சிருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா கிரவுண்டை அடுத்து ரெடி ஆகி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ஹாஸ்டல் அங்கிட்ட வந்துட்டு செப்பரேட்டாக ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இங்கே அனைத்து இன்னும் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா என்னோட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இங்கே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா செப்பரேட் ஹாஸ்டல்ஸ் இருக்கும், கிரவுண்டு செப்பரேட்டாக இருக்கும், ஆடிட்டோரியம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல எங்களோட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அமைய இருக்குது. இந்த two years twenty five and twenty சிக்ஸில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ். ஸோ இந்த diploma programs especially twenty twenty ஃபைவ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவையில்ல, வாரீங்க, படிக்கிறீங்க, ட்ரைனிங் போகிறீங்க, ஜாபுக்கு போகிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள் தான். இதுக்கு டென்த்து முடிச்சுக்கலாம், டுவெல்த்து ஃபெயில் ஆகிருக்கலாம், pass or fail or tenth pass or fail and any degree முடிச்சிருந்தாலும் வேலைக்கு யார் யாரெல்லாம் போகணும், எனக்கு நல்ல கேரியர் ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை மாணவர்கள் நீங்கள் ரொம்ப அக்ரெசிவாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்ன்றது எந்த ஒரு இன்ஸ்டியூஷனும் கிடைக்காத ஒரு விஷயங்கள். மினிமம் ஆஃப் கோர்ஸ் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு thirty to sixty thousand rupees வரும். ஒரு ஒன் இயர் நான் வந்துட்டு டிப்ளமோ கோர்ஸ் படிக்கணும் சார், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கணும், ஆர் ஒரு ஒன் இயர் நர்சிங் கோர்ஸ் படிக்கணும், எனக்கு ஜாப் பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும், ட்ரைனிங் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் மினிமம் நான் சொல்கிறேன் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் கட்ட வேண்டியிருக்கும். இந்த பேமெண்ட்ன்றது உங்களுக்கு ஜீரோ ஃபீஸ் ஆயிடுது. இந்த பேமெண்ட்டுன்றதே கிடையாது. இந்த காலேஜ் கேம்பஸில் நீங்கள் படிக்கும்போது ஜீரோ ஃபீஸ் பேமெண்ட்டில் நீங்கள் படிப்பீங்க. இந்த scholarship only for twenty twenty ஃபைவ்ல சேரக்கூடிய மாணவர்களுக்கு எங்களுடைய ட்ரஸ்ட் மூலிமா பண்ணுறோம். ஸோ இந்த வாய்ப்பு நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க மாணவர்களே. நன்றி, வணக்கம். அண்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.